வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். 1000 நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஒரு நிலவுக்கு இருக்கிற பவர் அந்த நட்சத்திரங்கள் 1000 இல்லை கோடி சேர்ந்தா கூட ஒரு நிலவு ஆக முடியாது அப்படின்னு அம்பானி அவர்களுடைய கல்யாண வீடு, அதுல அமெரிக்காவோட இருக்கிற நட்சத்திரங்கள் ஜான் சீனா, நம்ம கிரிக்கெட்டோட கடவுள் அப்படின்னு சொல்ற சச்சின் டெண்டுல்கர் அவர்கள், அப்புறம் இந்தியன் டீமோடைய the best captain அப்படின்னு சொல்ற கோடிக்கணக்கான ரசிகர்கள் கிரிக்கெட்டர் ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அதுல கோடிக்கணக்கான ரசிகர்கள் அப்படின்னுக்குள்ள நம்ம MS Dhoni, தல MS Dhoni அவர்கள், அப்புறம் கிங் கான் அப்படின்னு சொல்ற இவர் ஷாருக் கான் அவர்கள், அப்புறம் இந்தியால ஒவ்வொரு சினிமா துறையிலையும் இருக்கின்ற சாதித்த உயர்ந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு பல நட்சத்திரங்கள் வந்தாலும் பல பேர் பல விடயங்கள் அந்த கல்யாண வீட்டில் பண்ணியிருந்தாலும் ஒரு ஸ்டார் superstar அவர் பண்ணதுதான் ஹைலைட்டு. அதை வச்சு தான் பல பேர் பொழப்பு நடத்துறாங்க. எப்படி அம்பானி அவர்களுடைய கல்யாண வீடு பேசப்பட்டதோ அதை விட அதிகமா ஒரு விடயம் பேசப்பட்டுச்சு. ஒருத்தருடைய நடனம், ஒருத்தருடைய வருகை, ஒருத்தருடைய ஸ்டைலான அந்த போஸுகள். தலைவர் superstar rajinikanth sir அவர்கள் அந்த காலத்திலேயே சொல்வாங்க, கமல்ஹாசன் அந்த 16 வயதுல படத்துல பல மணித்தியாலங்கள் மெனக்கட்டு நடிச்சத இங்க தலைவர் வந்து பரட்ட இது எப்படி இருக்கு அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையிலேயே அள்ளிட்டாரு அப்படின்ற மாதிரி. இதான் rajini என்றது ஒரு மந்திரம் அப்படி என்பதற்கு உதாரணம். சரி, இந்த வீடியோல நம்ம பேச போற விடயங்கள் இந்த சில பதிலடிகள், சரிங்களா? rajini அவர்கள் superstar தலைவர் rajinikanth சார் அவர்கள் ஆடினதை வெக்கம், மானம், சூடு, சொரண, ரோசம் இல்லாம சில பேர் வந்து அந்த நாக்குல நரம்பு இல்லாம பேசி கொண்டிருக்காங்கல்ல, அதற்கு வந்து நான் மனுஷன், நல்லா வயிற்றுல பிறந்த ஒருத்தன் அப்படின்ற ரீதியில நம்ம வந்து பதில வந்து கொடுத்துருவோம். மக்களின் குரலா என்னோட குரலை என்னோட தளத்துல நான் கொடுக்குறேன். ஒண்ணு. அடுத்தது தலைவர் superstar rajinikanth சார் அவர்களை பாடமா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஆசிரியர் அவர்கள் வந்து அவங்களுடைய தனியார் வகுப்புல மாணவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா ஒரு ஸ்பீச் பண்ணியிருக்காங்க. அவங்க பிக் பாஸ் சிஸ்டம்ல இருந்தே நம்மளுடைய வீடியோக்கள் ரிவ்யூக்கள் பார்க்குறவங்க அவங்க சொன்ன தகவல் தலைவர் பற்றி, superstar தலைவர் rajinikanth சார் அவர்கள் பற்றி, சரிங்களா? அண்ட் அடுத்தது கமல்ஹாசன் அவர்கள் சொன்னீர்களே செய்தீர்களா அப்படின்ற மாதிரி மக்கள் கேட்கிற விடயங்கள் அது பல இருக்கு. யாரோ ஒருத்தருடைய பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்னுவாங்க. ஆனா இங்க நம்ம இவருடைய கமல் அவர்களுடைய பேச்சு சொன்ன உடனே போச்சு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே மக்களே, இங்க அம்பானி அவர்களுடைய கல்யாண வீட்டுல அந்த கல்யாணத்துக்கு வந்த நட்சத்திரங்கள், அவங்க பண்ண விடயங்கள், அதுல காமிக்கப்பட்ட பிரம்மாண்டமான விடயங்கள் எல்லாத்தையும் விட பல பேரால பேசப்பட்டது வந்து superstar தலைவர் rajinikanth சார் அவர்களுடைய நடனம். அதை நல்ல வயிற்றில் பிறந்தவர்கள், நல்ல சிந்தனை உடையவர்கள், பண்பானவர்கள், தெளிவானவர்கள் ரசித்தார்கள், கொண்டாடினார்கள். பெருமையா இருக்கு எங்களுக்கு அப்படின்ற அளவுக்கு சொன்னார்கள். காரணம், இந்த தமிழ் சினிமால தமிழ் பேசுற நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. தளபதி சூர்யா அவர்கள், அதுக்கப்புறம் தனுஷ் அவர்கள், அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் அப்படின்னு அந்த நடிகர்கள் 70ல வந்தவர்கள் இருந்து இப்ப வரைக்கும் வந்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனா அம்பானி அவர்களுடைய பார்வை யார் மீது இருந்தது? One and only superstar தலைவர் rajinikanth சார் அவர்கள். அம்பானி அவர்கள் பிறக்கும் போதே பணக்காரனா பிறந்தவர் இல்ல, கஷ்டப்பட்டு தான் இப்ப அம்பானிடா அப்படின்ற அளவுக்கு உயர்ந்திருக்காரு. அவருடைய உழைப்பு இருக்கு, ரத்தம் இருக்கு, வேர்வை சிந்த எல்லாம் சிந்தி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. சோ இந்தியாவுல ஒரு அம்பானி அப்படின்றவர் ஒரு இந்தியாவுக்கு வந்து ஒரு பெருமை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு வீட்டுல நடக்கிற ஒரு இதுக்கு நம்ம தமிழ் சினிமால இருக்கிற ஒருத்தருக்கு இன்விடேஷன் வந்திருக்கு அப்படின்னா அது தமிழர்கள், தமிழ் பேசுற மக்கள், தமிழ் சினிமா, தமிழ் நாடு எல்லாருக்குமே கிடைச்ச ஒரு பெரிய பெருமை. அதை நல்ல வயிற்றில் பிறந்தவர்கள், நல்லவர்கள், நல்ல சிந்தனை இருக்கிறவர்கள் பெருமைப்படுவார்கள். மற்ற மாதிரி இருக்கிறவர்களை பற்றி நம்ம என்ன சொல்ல முடியும்? <laughs> ஓகே, இது ஒரு விடயம். சரி, அடுத்த விடயம் என்ன அப்படின்னா, அந்த கல்யாண வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள். அமெரிக்கால இருந்து ஜான் சீனா, நம்ம MS Dhoni அவர்கள், தலா அவர்கள், god of cricket Sachin Tendulkar sir அவர்கள், அப்புறம் ஷாருக் கான் சார் அவர்கள், அமிதாப் பச்சன் சார் அவர்கள், இந்த பேர்கள் எல்லாம் வந்து ஒரு டைம்ல தலைவர் அவர்களுடைய அந்த எழுச்சியின் முதல் இந்த பாலிவுட் நட்சத்திரங்கள் தான் இந்தியாவுக்கே உதாரணமா இருந்துச்சு. அந்த பாலிவுட் நட்சத்திரங்களே திரும்பி பார்க்க வைத்த ஒரே ஒரு நடிகர், ஒரே ஒரு தமிழ் நடிகர் superstar தலைவர் rajinikanth சார் அவர்கள். இதெல்லாம் நல்ல வயிற்றில் பிறந்தவர்களுக்கு அது பெருமையா தோணும். மற்ற மாதிரி இருப்பவர்களை பற்றி நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, சரிங்களா? நல்ல சிந்தனை உடையவர்களுக்கு இதெல்லாம் புரியும். சரி, அப்படி இருக்கக்குள்ள தலைவர் superstar rajinikanth சார் அவர்கள் மட்டுமல்ல, பல நட்சத்திரங்கள் அந்த அம்பானி அவர்களுடைய கல்யாண வீட்டில் திரண்டிருந்தார்கள். அதுல வந்து MS Dhoni அவர்கள் நடனம் ஆடி இருந்தாங்க, சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் நடனம் ஆடி இருந்தாங்க, ஷாருக் கான் அவர்கள் நடனம் ஆடி இருந்தாங்க. இவ்வளத்துக்கு ஏன் அமெரிக்காவிலிருந்து வந்த ஜான் சீனா அவர்களே நடனம் ஆடி இருந்தார். இந்தியன் பாட்டுக்கு ஒரு வெள்ளைக்காரர், அதுவும் ஒரு அமெரிக்கர் டான்ஸ் ஆடுறதுன்றதை நம்ம பெருமையா சொல்லணும்டா. பெருமையா சொல்லணும். அமெரிக்காக்காரங்களை வியந்து பார்த்த நாங்க இப்ப அவங்க வந்து நம்ம ஊர்ல நம்ம நாட்டுல நம்ம பாட்டுக்கு ஆடுறாங்கன்னா அதெல்லாம் பெருமையா சொல்லணும். நம்மளோட வளர்ச்சியை பார்த்து நம்ம பெருமைப்படணும்.
<laughs> ஸோ ஓகே, ஸோ எல்லாரும் தான் நடனம் ஆடி இருந்தாங்க. அதில் அந்த வீடியோக்கள் இப்போ யூடியூப்ல இருக்கு. ஆனால் 1000 பேர் பண்ணதை விட ஒருத்தர் பண்ணதை மட்டும் இந்த சோசியல் மீடியா பேசுச்சுல்ல, அதனால தான் அவர் superstar. அத்தனை பேர் ஆடின ஆட்டமும் பேசப்படல, இங்க ரஜினின்ற ஒருத்தர் ஆடின ஆட்டம் தான் பேசப்படுது இல்ல. அதுதான் அந்த காலத்திலே சொன்னார் பாலச்சந்தர் அவர்கள், rajini அவர்கள் வந்து இது அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாலே, இல்ல முடிய இப்படின்னாலே பல பேர் பல மாதக்கணக்குல பிராக்டிஸ் பண்ண நடிப்புகளை விட இவர் ஒரு செகண்ட்ல பண்றதுக்கு தான் மக்களோட அந்த பார்வை, அந்த காந்த சக்தி அதிகம். என்ன இப்போ என்ன ஆச்சு, 50 வருஷமானாலும் அது மாறல. அதுக்கு உதாரணம் இது. அடுத்தது, இவர் தமிழ் சினிமால எவ்வளவு பேர் இருந்தாலும், அம்பானி அவர்களா இருந்தாலும் சரி, வேறு நாட்டு பிரதமர்களா இருந்தாலும் சரி, வேறு பல பதவிகள் பெரிய பதவிகள் இருப்பவர்களா இருந்தாலும் சரி, rajini என்ற ஒரு பேருக்கு அவங்க கொடுக்கிற மரியாதை, rajinikanth சார் அவர்கள் ஒரு பஸ் கண்டக்டரா இருந்து அவருடைய உழைப்பின் மூலம் இன்னைக்கு ஒரு ஏசியாவிலேயே ஒரு superstar, இந்தியாவிலேயே ஒரு அடையாளம், தமிழ்நாட்டோட முதல் அடையாளம் அப்படின்ற அளவுக்கு அவரது அந்த உழைப்புக்குத்தான் இவ்வளவு பெரிய நபர்களும் கொடுக்கிற மரியாதை. அந்த மாமனிதர் இவ்வளவு தூரம் தன்னை உயர்த்தியிருக்கின்றார் என்று அவரை படித்து அவருக்கு கொடுக்கிற மரியாதை. இது பண்பானவர்களுக்கு, தெளிவானவர்களுக்கு, நல்ல முறையில வளர்ந்தவர்களுக்கு, நல்ல வயிற்றிலிருந்து வந்தவர்களுக்கு தெரியும் அந்த மனிதர் எவ்வளவு தூரம் உழைப்பை கொடுத்திருக்காரு, அதனாலதான் இந்த மரியாதைகள் கிடைக்குது அப்படின்னு. இதையெல்லாம் நம்ம வந்து வேற மாதிரி வந்தவங்ககிட்ட போய் விளக்க முடியாது, அவங்களுக்கு புரியணும்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. என்ன நான் சொல்றேன். சரி, அடுத்தது வந்து இது அடுத்தது வந்து தலைவர் ஆடினதை இப்படி இருக்கிற சில கேவலமான நபர்கள் வந்து சொல்றாங்க வேற மாதிரி. கேவலமான நபர்கள்ட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? கஷ்டப்பட்ட ஒருத்தருடைய கல்யாண வீட்டிலேயோ, இல்ல நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிற ஒருத்தங்கிற கல்யாண வீட்லயோ, இல்ல பணக்காரரா இருக்கிற ஒரு கல்யாண வீட்லயோ, இல்ல ஒரு பெரிய நடிகரோட ஒரு கல்யாண வீடு அப்படின்னாலோ, இல்ல அம்பானி அவர்கள் போல ஒரு பணக்காரங்க அவங்களுடைய மாபெரும் பணக்காரங்களோட கல்யாண வீடு என்றாலோ, பேசிக்கா அந்த பாடல் போடைக்குள்ள ஆடி அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது வழக்கம். இது காலங்காலமா நடப்பது, இது சகஜம். ஆனா இதை கூட விசித்திரமான பார்க்கும் நபர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் விசித்திரமானவர்களிடம், சில குறைகள் இங்கு இருப்பவர்களிடம் நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அவர்களும் அவர்களைப் போல இருப்பவர்களும் அப்படியான செயல்களை தான் பண்ணுவாங்க. கோழைகள் வாழ்க்கை ஃபுல்லா அப்படியே கோழைகளாகவும், முன்னேறாதவர்கள் அடுத்தவர்கள் முன்னேற்றத்தை பார்த்து பொறாமைப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். அப்படியே பிறந்து அப்படியே வாழ்ந்து அப்படியே இல்லாம போவார்கள். அவங்கள பார்த்து நம்ம அனுதாபம் தான் பட முடியும். முடிஞ்சா அவங்களுக்கு தட்டுல போட்டுட்டு போக முடியும். நமக்கு இப்போ காசோ இல்லை சாப்பாடோ போட்டுட்டு போக முடியும். ஏன்னா 3 வேளை வயசு இது சாப்பாட்டுக்கும் அவங்களோட குடும்பத்தோட இதுக்கும் தானே அந்த 3 பேர் உட்கார்ந்து பேசுறது. அப்புறம் அந்த அப்படியான விடயங்கள் நடக்குது. பாவம் தான் ஏன் நம்ம பட முடியும்? வேற என்ன பண்ண முடியும்? ஸோ இது தலைவர் superstar rajinikanth சார் அவர்களால தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் சினிமாக்கும் பல விடயங்கள் பெருமையா கிடைச்சிருக்கு. இப்ப ரீசெண்டா நடந்த ஒரு விடயம், சரிங்களா? ஓகேமா, சரி. அடுத்தது வந்து பாடப்புத்தகம். இன்னொன்னு சொல்ற மக்களே, ஒரு தமிழ் நடிகரோட பெயர், வாழ்க்கை வரலாறு பாடப்புத்தகத்துல வந்தது அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய பெயர் தான். அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். CBSE அப்படின்ற Central Board of Secondary Education அவங்க வந்து தலைவர் superstar rajinikanth சார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பாடமா வந்து வச்சிருந்தார்கள். From bus conductor to film star அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி இலங்கை யாழ்ப்பாணத்தில் இருக்காங்க. அவங்க பல மாணவர்களுக்கு ஃப்ரீயா படிப்பிக்கிறவங்க, கஷ்டப்பட்டவங்களுக்கு. அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, 2 நாட்களுக்கு முதல் ஒரு மோட்டிவேஷனலா மாணவர்களுக்கு வாழ்க்கையில வெளிச்சத்தை தேடணும், நாங்களும் முன்னுக்கு வரணும், எங்களுக்கு இந்த வாழ்க்கை கிடைக்காதா இருக்கும் அப்படின்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு உங்க இலவசமா படிப்பிக்கிறாங்க. அப்ப தலைவரோட ஒரு வாழ்க்கை வரலாற கிட்டத்தட்ட ஒரு 35 நிமிடம் ஒரு ஸ்பீச்சா சில பத்திரிகை அதுல வந்த விடயங்களோட அவங்க படிப்பித்ததா சொன்னாங்க. இதெல்லாம் எந்த நடிகருக்கும் நடந்ததா நான் கேள்விப்படல, பார்க்கல. இப்படியான அற்புதங்களும் அதிசயங்களும் நடப்பது தலைவருக்கு மட்டும்தான், சரிங்களா? நாடு தாண்டி ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாற பாடமா படிப்பிக்கிறாங்கன்னா அது தலைவருக்கு மட்டும்தான் இது நடந்திருக்கு, வேற எவனுக்குமே நடக்கல, இனிமேல் நடக்க போறதும் இல்லை. அடுத்தபடியும் கமல்ஹாசன் அவர்கள் சொன்னது என்னாச்சு அப்படின்னா, அவர் சொன்னது பலது அவர் செய்யாம போயிருக்காரு. அதை பற்றி நிறைய வீடியோக்கள் இருக்கு. இப்ப நம்ம பிக் பாஸ் ரிவ்யூ பண்றோம் இல்ல, 3 சேனல் வச்சிருக்கோம், ரிவ்யூ பண்றோம் இல்ல. அதுல வந்து இப்ப இலங்கையில யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த போட்டியாளர்களுக்கு இங்க சினிமால நல்லா இருக்காங்க. இப்ப லாஸ்லி அவர்கள், ஜனனி அவர்கள், தர்ஷன் அவங்க. இதுல தர்ஷன் அவர்கள் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்காங்க இப்ப வரைக்கும் சினிமால. அப்போ அந்த சீசன் 3ல தர்ஷன் வெளியில போவைக்குள்ள நம்ம கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஏதோ இது மாதிரி குத்துவாங்க, பேட்ச் மாதிரி. என்ன அப்படின்னா, தர்ஷனை வச்சு படம் எடுக்க போறேன் அப்படின்ற மாதிரி அப்பா சொல்லியிருப்பாரு 2019. இப்ப 2024 முடிஞ்சு 2025 ஆக போது என்னாச்சு? அது நான் இப்ப நான் கூட ஒரு வார்த்தையை சொன்னேன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன். நம்ம கமல்ஹாசன் அவர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியுமா? இல்ல இல்ல, யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சு சொன்னோட விடிஞ்சா தான் போச்சு. கமல் அவர்களுடைய பேச்சு சொன்ன உடனே போச்சு இல்ல. ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.